ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு போராடுறேன். கோர்ட்ல நீதி கிடைக்கலன்னா ரோட்ல இறங்கி போராடுவேன். போராடுறதுக்கு லா எனக்கு ஒரு weapon. That's all.
Welcome to MTG stories. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Bhakshak படத்தோட விமர்சனம்னு வச்சுக்கலாம். இது பிப்ரவரி மாதம் வந்த படத்துக்கு வந்து நான் இப்போ ஜூன் மாதத்தில் ரிவ்யூ போடுறேன்னு சொல்லிட்டு யாரும் எதுவும் நினைக்க வேணாம். இது வந்து ஒரு முக்கியமான டாபிக், நம்ம நாட்டில் முக்கியமாக பேசப்பட வேண்டிய டாபிக். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். சின்ன வீடியோ தான், பட் இருந்தாலும் இந்த படத்தில் பேசின விஷயம் எனக்கு பிடிச்சிருந்தது, அந்த அரசியல் கரெக்டாக இருந்தது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு போய் சேரும் பாருங்க. நான் எனக்கு போய் சேரலனாலும் என் சேனலில் போடலனாலும் ஏதாவது ஒரு 4 பேருக்கு போய் சேர்ந்தாலும் நல்ல விஷயம் தான் அப்படின்றதுனால தான் இந்த கண்டென்ட்டை கையில் எடுக்கிறேன். ஸோ வாங்க, Bhakshak படத்தில் மெயினாக என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்த ஹாஸ்டல் அந்த அனாதை ஆசிரமம்லாம் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அந்த சின்ன குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு, இந்த பெண் குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு நடத்துகிறாங்க இந்த பீகாரில். நம்ம ஊரில் வந்து நிலவரம் வர, நம்ம ஊர் வரேன் பின்னால் வரேன். இப்போ அங்கே வந்து நடத்துகிறாங்களே, அங்கே நடத்துகிற ஆளாக இருக்கட்டும், அதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற போலீஸ்காரங்க, எம்எல்ஏ, அங்கே இருக்கிற கவர்மெண்ட் இது வந்து பார்த்துட்டு சும்மா இருக்காங்க. லைக் என்னன்னா, அங்கே வேலை செய்கிற வேலைக்காரங்கள்லேருந்து அந்த இதை நடத்துகிற ஆசிரமத்தை நடத்துகிற ஓனர் வரையும் அங்கே இருக்கிற குழந்தைங்களை வந்து அப்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டில் இது நடந்துட்டு இருக்கு, ஓகேங்களா. அதை வந்து போலீஸ்காரங்க யாருமே ஆக்ஷன் எடுக்காத காலத்தில் மீடியா மட்டும் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ இவங்க ஹீரோயின் பூமி பெட்னேக்கரோட மீடியா அவங்க வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆக்ஷன் எடுத்து இதுக்கான ப்ரூஃப் ஒன்று கலெக்ட் பண்ணிட்டு இந்த உண்மையை எப்படி வெளியே கொண்டு வராங்கன்றதான் இந்த படத்தோட ஸ்டோரியை வச்சு மெயினாக மூவ் ஆகும். Bhumi Pednekar வந்து நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு ஃபேமிலி உமனாகவும் இருக்கணும், அதே சமயம் ஒரு இண்டிபெண்ட் கேர்ளாகவும் அவங்க எப்படி இது பண்ணுறாங்க, சொசைட்டியில் நடக்கிற தப்பை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி கொண்டு வராங்க, அவங்க என்ன மாதிரி இதெல்லாம் இது பண்ணுறாங்கன்றதெல்லாம் காமிச்சது நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. மேக்கிங்கும் நல்லா இருந்தது. Netflix வந்து நல்லாவே செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு பாலிவுட் படம்னு பார்க்காம ஒரு கண்டென்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு ஆர்ட் ஃபிலிமாக இருந்தாலும் போய் சேர வேண்டிய கண்டென்ட்னாலும் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணதுக்காக Netflix ஐ பாராட்டணும் இந்த விஷயத்தில். ஸோ ஒரு இந்தியன் ஃபிலிமுக்கு இன்வெஸ்ட் பண்ணதுனால அதான் இதை மாதிரி நடக்குது, ஓகேங்களா. இந்த போலீஸ்காரங்கலேருந்து இந்த இது வரையும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது வந்து பூராவே இப்போ யார் ஆட்சியில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அகெயின் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஸோ இனி ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் ஒரு 5 வருஷம் நம்ம அமைதியாக இருந்தாகணும். இன்னும் அந்த கூட்டணியில் ஒரு சில பேர் இருக்காங்க, சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இருந்தாலும் கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் இவங்க இருக்கிறது ஆபத்து தான் இந்தியாவுக்கு. சவுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லை, ஏன்னா இங்கே எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது, மக்களுக்கு சாதகமாக இருக்குது அரசியல் வந்து. வடக்குல தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது, நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இது பேசணும்னு நினச்சாலும் இனிமேட்டு அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நினச்சாதான் எனக்கு இதுவாக இருக்குது. ஸோ பார்ப்போம்.
கொஞ்சம் மக்களுக்கு ஆதரவான அரசியல் கட்சி ஆட்சியில் இருந்தால் கொஞ்சம் இதுவாக இருக்கும், நிம்மதியாக இருக்குன்றதை நான் சொல்ல வரேன். இந்த படம் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. Netflix இல் தமிழ் டப்போடையே இருக்குது. உங்களுக்கு ஹிந்தி தெரியணும்னு அவசியம் இல்லை, தமிழ்லேயே பாருங்கள். இந்த படத்தில் என்ன சொல்ல வராங்கன்றதை புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நீங்கள் அரசியல் படாமல் இருந்தீங்கன்னா அரசியல் உங்கள் வாழ்க்கையை ஆக்கிரமிச்சிட்டு போயிடும். நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். நீங்கள் உங்களுக்கு சுற்றி இருக்கிற நீங்கள் டேக்ஸ் கட்டுறீங்க, அதை புரிஞ்சுக்கிங்க. சின்ன நார்மலாக ஒரு சாக்லேட் வாங்குறதுல கூட டேக்ஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து நீங்கள் யாருக்கு பிரச்சனை நடந்தாலும் அவனுக்கு நடக்குது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா அதே தப்பு நாளைக்கு உங்களுக்கு நடக்கும்போது அது பெருசாக வலிக்கும். ஸோ ஒரு தப்பு நடக்குதுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி குரல் கொடுங்க. இதான் இந்த படத்துலேயும் சொல்ல வராங்க. ஸோ ஒரு லா ஒரு வெப்பன் மாதிரி, இந்த ஜெய்பீமில் சூர்யா சொல்லியிருப்பாங்க, லா ஒரு வெப்பன் மாதிரி ஒரு ப்ரெஸ்ஸு மீடியா அதுவும் ஒரு ஒன் ஆஃப் the weapon தான். இந்த அரசியல்வாதிங்க பண்ணுற தப்பை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான ஒரு வெப்பன் தான் அந்த மீடியா, சோஷியல் மீடியா எல்லாமே. ஸோ அதை நல்லா காமிச்சிருந்தாங்க, அது எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ இந்த படம் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குது.